தாலாட்டு பாடம்மா தாய் போல நீயம்மா, தாலாட்டு பாடம்மா தாய் போல நீயம்மா. சொந்தம் பந்தம் எல்லாமே என்னை விட்டு போனதம்மா, சொந்தம் பந்தம் எல்லாமே என்னை விட்டு போனதம்மா. காசு பணம் போன பின்னே சாதிசன இல்லையம்மா. தாலாட்டு பாடம்மா தாய் போல நீயம்மா, தாலாட்டு பாடம்மா தாய் போல நீயம்மா. உலகத்தில் மொத சொந்தம் பணம்தானம்மா, பணமில்லா மனிதனுக்கு மதிப்பேதம்மா. உலகத்தில் மொத சொந்தம் பணம்தானம்மா, பணமில்லா மனிதனுக்கு மதிப்பேதம்மா. பெத்த அம்மாவுக்கு ஈடு ஏது ஏதம்மா, பெத்த அம்மாவுக்கு ஈடு இணைய ஏதம்மா. வரவு குறவு இருந்தா உறவு மற ஏதம்மா. தாலாட்டு பாடம்மா தாய் போல நீயம்மா, தாலாட்டு பாடம்மா தாய் போல நீயம்மா. நிலத்துக்கு சொந்தக்கார நீரல்லவா, நீருக்கு சொந்தக்கார மீனல்லவா. நிலத்துக்கு சொந்தக்கார நீரல்லவா, நீருக்கு சொந்தக்கார மீனல்லவா. இரவுக்கு சொந்தக்கார நிலவல்லவா, இரவுக்கு சொந்தக்கார நிலவல்லவா. எனக்கு சொந்தம் கொள்ள உறவு இங்கு ஏதம்மா. தாலாட்டு பாடம்மா தாய் போல நீயம்மா, தாலாட்டு பாடம்மா தாய் போல நீயம்மா. சொந்தம் பந்தம் எல்லாமே என்னை விட்டு போனதம்மா, சொந்தம் பந்தம் எல்லாமே என்னை விட்டு போனதம்மா. காசு பணம் போன பின்னே சாதி சனம் இல்லையம்மா. தாலாட்டு பாடம்மா தாய் போல நீயம்மா, தாலாட்டு பாடம்மா தாய் போல நீயம்மா.